ஜனநாயகன் படம் 1000 கோடியை வசூலிக்குமா? படம் வெளியாவதற்கு முன்னரே ஜனநாயகன் திரைப்படம் பல்வேறு உரிமைகளில் மிகப்பெரிய தொகையை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் என்ற நம்பிக்கை வலுத்துள்ளது. படத்தின் டிஜிட்டல் உரிமையை அமேசான் நிறுவனம் சுமார் 120 கோடிக்கு வாங்கியுள்ளது. ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இந்த படத்தின் திரையரங்கு உரிமையை 120 முதல் 130 கோடி வரை கொடுத்து வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்தின் சேட்டலைட் உரிமைகளும் 50 கோடிக்கு மேல் விற்பனையாகியுள்ளன. ஆடியோ உரிமைகளும் சுமார் 30 கோடிக்கு விலை போகியுள்ளன. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாவதற்கு முன்பே தயாரிப்பு நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டி தந்துள்ளது. இந்த ப்ரீ-ரிலீஸ் பிசினஸ் மூலமாக கிடைத்திருக்கும் எதிர்பார்ப்பை அடுத்து படம் வெளியான பிறகு பல வசூல் சாதனைகளை படைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் தனி வெளியீடாகின்றது. அதன் பிறகு 5 நாட்கள் கழித்தே மற்றொரு பெரிய படமான பராசக்தி ரிலீஸாக உள்ளது. இந்த இடைவெளியில் ஜனநாயகன் மிகப்பெரிய வசூலை குவிக்கும் என்பதால் இது விஜயின் திரைப்பயணத்திலேயே அதிக ஓப்பனிங் கொண்ட படமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ஜனநாயகன் தளபதி விஜயின் கடைசி படம் என்பதாலும் படத்தின் மீதான நம்பிக்கையாலும் இந்த படம் விஜயின் படங்களில் அதிக வசூலை ஈட்டும் படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த படம் 1000 கோடி வசூல் சாதனை எட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கருதப்படுகிறது. அவ்வாறு நடந்தால் தமிழில் முதல் 1000 கோடி வசூல் செய்த படம் என்ற வரலாற்று பெருமையை ஜனநாயகன் பெறும்.